ஹாய் மக்களே! இன்னைக்கு நம்மளுடைய தோட்டத்தில் என்னென்ன வேலைகள் நடந்ததுங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம காடுகள் எல்லாமே அடுத்த வெள்ளாமைக்கு ரெடி ஆயிடுச்சு. டிராக்டர் விட்டு உழவு போட்டுட்ருக்கோம். அந்த டிராக்டருக்கு பின்னாடி பாருங்கள் எத்தனை கொக்கு, எனக்கு இறை வேணும், உனக்கு இறை வேணும்னு சொல்லிட்டு தனக்கான இரையை வந்து தேடிக்கிட்டு இருக்கு. நார்மல் டைம் பீரியடில் நம்மளால் இவ்வளோ கொக்குகளை வந்து பார்க்க முடியறது இல்லைங்க. இந்த மாதிரி டிராக்டர் வர டைமில் தான் வந்து நிறைய கொக்குகள் வந்து வருது. இங்கே பாருங்கள் எத்தனை கொக்குகள்னு, காடு பார்க்கறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ உழவு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன, சொட்டு நீர் டியூப் இழுக்கிற வேலை தாங்க. அந்த வேலையும் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. பண்ணிகிட்ருக்கவே நம்ம தோட்டத்தில் வந்து மழை வர ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு பாதியிலேயே விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். மழை நின்னதுக்கப்புறம் நம்மளுடைய கொத்தமல்லி காட்டுக்கு போயிட்டோம். அங்கே போய் பார்க்கல எல்லாமே வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு. சரி பெரிய தழை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதையே பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்பா போய் வாழை நார் உரிச்சிட்டு வந்தாருங்க. அவர் வந்ததுக்கப்புறம் நாங்கள் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். அம்மாவும் நானும் சேர்ந்து பிடுங்கினோம். பிடுங்கிட்டு இதை வந்து கட்டி இதை தண்ணியில் கொண்டு போய் மண்ணெல்லாம் அலாசி இதை வந்து ஒரு கத்தை 5 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஊருக்குள்ளே வந்து விற்போங்க. விற்க கொண்டு போவோம். இந்த மாதிரி வந்து எல்லா ஊர்லேயும் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் ஊர் சைடில் வந்து இது ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பெரிய லாபம் கிடைக்காது. ஆனால் கிடைக்கிற காசு வந்து அன்றாட தேவைக்கு பயன்படக்கூடிய காசாக வந்து எங்களுக்கு இருக்கும். சரி அப்படியே இந்த வேலையை முடிச்சுட்டு திரும்பி பார்க்கையில நம்ம காட்டில் ஒரு பன்னீர் ரோஸ் செடி இருக்குங்க. அந்த ரோஸில் நிறைய பூ பூத்திருந்தது. நாங்கள் பொறிக்காமையே விட்டுட்டோம். சரி இன்னைக்கு பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தது. சரி பொறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பொறிச்சிட்டோம். அப்படியே பக்கத்தில் சப்போட்டா செடி இருந்துச்சு. அந்த செடியை பார்த்தா சரி காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா அது காய் திரண்டு இருக்கவே இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு சரி இன்னொரு நாளைக்கு பொறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அடுத்தது கொய்யா செடியை பார்த்தா கொய்யாக்காயும் நிறைய காய் இருந்துச்சு. ஆனால் அது இன்னுமே வந்து பெருசாகுங்க. சரி அதனால் பெருசாகட்டும் அது அப்புறமா பொறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காயும் வந்து விட்டுட்டோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. மழை டைமில் காய் எல்லாமே வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போய் பார்த்தா கரிஞ்சிக்குட்டி கீரை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் நிறைய பழங்கள் வந்து இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த பழங்கள் எல்லாத்தையுமே வந்து நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். பறித்து கையில் வச்சு பார்க்கையில சாமி செம்ம கலராக இருந்துச்சுங்க. சரின்ட்டு அப்படியே நான் சாப்பிட்டேன். ஸோ இதுதான் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் நடந்த வேலைகள்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.